பெரம்பலூர் அரசு தலைமை மருத்துவமனையில் இன்று பிறந்த குழந்தைகளுக்கு கழக பொதுச் செயலாளரின் பிறந்த நாளை முன்னிட்டு மாவட்ட கழக செயலாளராக இளம்பை ரா தமிழ்ச்செல்வன் தங்க மோதிரம் வழங்கினார். கழக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் 71ஆம் ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு பெரம்பலூர் அரசு தலைமை மருத்துவமனையில் இன்று பிறந்த 5 குழந்தைகளுக்கு தலா 1 கிராம் பெரம்பலூர் மாவட்ட கழகத்தின் சார்பாக பெரம்பலூர் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான இளம்பை ரா தமிழ்ச்செல்வன் தலைமையில் கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வரகூர் அருணாச்சலம் முன்னிலையில் தங்க மோதிரம் வழங்கினார். இந்நிகழ்வில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், அனைத்து உலக எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் மற்றும் மாவட்ட கழக, ஒன்றிய கழக, நகர கழக, பேரூர் கழக நிர்வாகிகள், சார்பு அணி நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கை பேர விடுங்கண்ணா, கை பேர விடுங்க.
அண்ணா இங்கே பாருங்கண்ணே, இங்கே பாருங்கண்ணே,
இங்க பாருங்க.
ஓகேண்ணே. இங்கே பாருங்க அக்கா, இங்கே பாருங்க எல்லாரும். இங்கே
இங்க பாருங்க சார்.
அம்மா, நீ கையை கொஞ்சம் கீழே இருக்குமா, மறைக்குது. லைட் வைக்கணும். வருது மோதிரம். அப்படியே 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 கை கொஞ்சம் பின்னாடி வாங்கக்கா.
போட்டு கடைசியாக நிற்க வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம், அப்போ தான் செட் ஆகும். கடைசி அதுதான் நல்லது.
கை வருது, பாருங்க, காமிக்கிறோம் பாருங்க.
நீ கோவப்படாத தம்பி, அடிக்கடி கோவப்பட்டா பம்பா வருது, இதயம் பம்பா வருது.
அண்ணா உன்னையே சொல்கிறாரு.
என்ன வேணாலும் சொல்லுங்கப்பா, நான் அதுக்கெல்லாம் வருத்தப்படுற மாதிரியே இல்லை.
சார் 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 பாருங்க.
ஓகேண்ணே. இப்போ நிற்க வச்சுங்க மொத்தமாக. நிற்க வச்சு.